இன்னைக்கு சாலை பணியாளர்கள் பிரச்சனை, இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, சாம்சங் பிரச்சனை, இது எல்லா பிரச்சனையும் எதற்காக திமுக எதிர்த்து பண்றாங்க? திமுக சரியா இல்ல, திமுக சொன்ன வாக்குறுதியை குடு குடு செய்யல. ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தவங்க ஒரு வாக்குறுதி கூட இன்னைக்கு சொல்ல. நான் நான் சப நான் வந்து இந்த சேலஞ்ச் பண்றேன் இப்ப ஐயா கிட்ட. ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க? வெறும் இருபது கூட இருக்காது.
ஒரு தமிழ் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு தமிழ் பண்டிட்டு ஒழுங்கா தமிழ் கத்துக் கொடுக்காதனால எத்தனை குழந்தைகள், யாரோட தப்புன்னா தமிழ் வாத்தியம் தான்.
அது யாரோட தப்பு? அது யாரோட தப்பு? அரசோட தப்பு, உங்க அமைச்சரோட தப்பு, அன்பில் மகேஷோட தப்பு.
ஏன் சும்மா எல்லாமே அமைச்சர் தப்பு, உடனே cm தப்பு, எவனோ ஒருத்தன் அங்க ஒருத்தன் செத்து போயிட்டானா அதுக்கு cm, அதுக்கு உடனே எடுத்த உடனே எல்லாம் cm.
ஆமா, அப்ப பாராட்டு மட்டும் பாராட்டு மட்டும் அமைச்சர் வாங்கிக்குவீங்க.
ஏ இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. உங்களையும் பார்த்தாச்சு, உங்க சீமானையும் பார்த்தாச்சு.
நாங்களும் பார்த்தாச்சு, நாங்களும் பார்த்தாச்சு.
நாங்க ஆயிரம் பேர்த்த பார்த்து தான் நாங்க வந்து இங்க உட்கார்ந்து ஆட்சியில இருக்கோம்.
அதே அப்பா டிவி மூலியமா
இன்றைக்கு ஒண்ணும் இல்ல, மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயத்த சைலண்டா செஞ்சிருக்காரு தெரியுமா?
சன் டிவி வளரணும், அவங்க சேனல் வரணும், எஸ்சிவி வளரணும், அதுக்காக தான் கொடுத்த.
இங்க ஆமா, அதான் இங்க பாருமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், சும்மா இருங்க சார்.
தப்பான தவறு உள்ள சொல்லாதீங்க. ஏ
நீங்க மக்களை கொச்சப்படுத்துறீங்க. மக்கள் வந்து நேர்மையா தான் வாக்களிக்கிறாங்க, அவங்க வாக்களிப்பாங்க, அவங்க எங்களுக்கு ஆட்சி அமைப்பாங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி,
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம். நலமா இருக்கும்.
சார், நீங்களும் வார்த்தைக்கு வார்த்தைக்கு வந்து மாடுகளை வந்து காப்பாத்தணும், வனவிலங்குகளை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, பால் விலை ஏறிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. இதெல்லாம் பெருசா கையில எடுக்காம இந்த மாடுகளுக்கு வந்து ரொம்பவே அவசியம்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்லம்மா, நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. நாங்கள் அப்படி எதுவுமே எந்த இடத்துலயுமே வந்து இதை மட்டுமே காரணம் வச்சு இன்னைக்கு மீனவர்கள் பிரச்சனைகள் முதலாக நாங்க தான் நிக்கிறோம். இன்னைக்கு தொழிற்சங்கத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ போக்குவரத்து துறைக்காக முதல் ஆளாக அண்ணன் seeman அவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு செவிலியர் போராட்டத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா முதல் ஆளாக போராட்டத்தில் நின்னது இன்று வரை இன்று வரை எதுக்கு எதுக்கு உங்களுக்கு எதிரா?
போராட்டத்துக்கு எதுக்கு போறாங்க? போராட்டம் எதுக்கு? எங்களுக்கு எதிராக, அதாவது திராவிட முன்னேற்ற கழக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராகவும் எங்களை எதிர்ப்பவர்களுக்கு துணை நிற்பதாக ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு அவருடைய வாக்குகளை ஏமாற்றி வாங்குவதற்காக எதிர்க்க எதிர்கட்சி வேஷம் போடுறீங்க.
ஆஹ் ஆஹ் அப்ப எதிர்கட்சி என்ன செய்யும்? எதிர்கட்சி என்ன செய்யும்? எதிர்கட்சி என்ன செய்யும்? நீங்க நீங்க செய்யக்கூடிய தவறுகள்லாம் சுட்டி காட்டுறது தானே செய்வாங்க.
உண்மையில உண்மை இங்க பாருங்க, இங்க பாருங்க, தவறுகளை சுட்டி காட்டுறது தவறு இல்லை, ஆனா தவறுகளுக்கு தவறை செய்யும்படி தூண்டுறதுதான் தவறுன்னு நாங்க சொல்றோம்.
அப்புறம் சரி, இல்ல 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 அப்ப அப்ப ஜாக்டோஜியோ ஜாக்டோஜியோ பிரச்சனை இன்னைக்கு சாலை பணியாளர்கள் பிரச்சனை, இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, சாம்சங் பிரச்சனை, இது எல்லா பிரச்சனையும் எதற்காக திமுக எதிர்த்து பண்றாங்க?
இங்க பாருங்க, செவிலியர் செவிலி இங்க பாருங்க,
திமுக சரியா இல்ல, திமுக சொன்ன வாக்குறுதியை குடு குடு செய்யல. ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தவங்க ஒரு வாக்குறுதி கூட இன்னைக்கு சொல்ல, நான் நான் சப நான் வந்து இந்த சேலஞ்ச் பண்றேன் இப்ப ஐயா கிட்ட. ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க? வெறும் இருபது கூட இருக்காது. வெறும் இருபது கூட நீங்க நிறைவேற்றல. நீங்க எடுத்து பட்டியலிட்டு பாருங்க, ஒன்று கூட நிறைவேற்றல. வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டா இன்னைக்கு அவங்க தேர்தல் வருதுல சொல்லிட்டு நாங்க இத்தனை வாக்குறுதிகள் தொண்ணூறு சதவீதம் எப்ப சொன்னாரு? ரெண்டாம் ஆண்டு முடியும் போது சொன்னார் தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சுனாரு. இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன் ஐம்பது கூட நிறைவேற்றல. ஐநூறு வாக்குறுதிகள் இன்னும் வெட்டியா இருக்கு, இன்னும் முடிக்காம இருக்கு, அப்படியே இருக்கு. அதை பத்தி பேசுவாங்களா அவங்க? எதுவுமே செய்யல. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு அது ஒன்றே போதும் நாங்கள் செய்து விட்டோன்னு ஓசியில பஸ்ல போறோம்னு மிக கொச்சையாக கேவலமாக பெண்களை பேசியவர்களா இதே அமைச்சர்கள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க நீங்க?
இங்க பாருங்க, நீங்க வந்து தவறான தவறா இங்க பாருங்க, இங்க பாருங்க ஜாக்டோ ஜியோ பத்தி இங்க பாருங்க, ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்களை பத்தி பேசுறீங்க.
நாங்க என்னைக்குமே நாங்கள் திமுக நல்லது செய்தால் நல்லது செய்தால் நாங்கள் வந்து பாராட்டுறோம்.
ஏங்க இன்னைக்கு வந்து சம்பளம் ஒரு தாராளமா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து வேலைக்கு வர்றது, வாத்தியார் வேலைக்கு டெம்பரவரியா எத்தனை பேர் வேலைக்கு வந்து இன்னைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இருபத்தையாயிரம் முப்பதாயிரத்துக்கு கல்லூரி வாத்தியார்கள்லாம் வேலை பார்க்குற இந்த காலத்துல அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு மறுபடியும் எங்களுக்கு வந்து பென்ஷன், பழைய பென்ஷன் திட்டம் வேணும், அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னும் பஞ்சப்படி வேணும், எங்களுக்கு சம்பள உயர்வு இன்கிரிமெண்ட் வேணும்னு கேட்கறது எந்த வழியிலங்க நியாயம்? ரெண்டரை லட்சம் ரெண்டே கால் லட்சம் வாங்குற வாத்தியாரு இன்னைக்கு முப்பதாயிரத்துக்கு சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற டெம்பரவரி ஆசிரியர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப ஒரு ஒரு அந்த ஆசிரியர்களை பூரா ஒட்டு மொத்தம் ஒரே நல்ல ஜெயலலிதா அன்னைக்கு பிடிச்சி பத்தாயிரம் பேர்த்த கொண்டு போய் சிறையில் அடைச்சாங்களே, அன்றைக்கெல்லாம் கேட்கறதுக்கு எந்த நாய்க்கு நாக்கு வந்துச்சு? எங்க சும்மா இன்னைக்கு எங்களை பார்த்து பேசுறீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு பதின இன்னைக்கு இன்னைக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படாம இருக்குல்ல, அதை பண்ணலாம்ல, ஏன் பண்ணல?
இங்க நாங்க நிரப்பப்படலைன்னா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதெல்லாம் இல்ல இல்ல எல்லா பள்ளிகளிலும் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு எல்லா பள்ளிகளிலும் நான் கல்லூரிகளிலும் இங்க பாருங்க நாங்க வச்சிருப்போம்.
இன்னைக்கு ஆசிரியர் இல்லாம எத்தனை குழந்தைகள், ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்காரு அஞ்சு பாடத்துக்கு. எத்தனை ஆண்டுகள் நீங்கள் தற்காலிகமாவே வச்சிருப்பீங்க அவங்கள?
அது உங்களுக்கு என்ன இருக்கு? நாங்க எங்க ரெண்டே கால் லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கறதுக்கு நாங்க முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சிருக்கோம். அதுல உங்களுக்கு என்ன வலிக்குது?
அப்ப நீங்க மக்களோட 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 இதெல்லாம் நீங்க சுரண்டுறீங்க, அவ்வளவுதான். அவர்களின் உழைப்பை சுரண்டுறீங்க.
மக்களை என்னத்தை போய் சுரண்டுறோம்? நாங்க மக்களுடைய உழைப்பை சுரண்டல. மக்கள் இங்க பாருங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு வாத்தியம் கரெக்டா அந்த குழந்தைகளுக்கு கிளாஸ் எடுக்க மாட்டேங்கிறான். ஒரு தமிழ் சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு தமிழ் பண்டிட்டு ஒழுங்கா தமிழ் கத்து கொடுக்காதனால எத்தனை குழந்தைகள், யாரோட தப்புன்னா தமிழ் வாத்தியம் தான்.
அது யாரோட தப்பு? அது யாரோட தப்பு? அரசோட தப்பு, உங்க அமைச்சரோட தப்பு, அன்பில் மகேஷோட தப்பு.
சும்மா எல்லாமே அமைச்சர் தப்பு, உடனே cm தப்பு, எவனோ ஒருத்தன் அங்க ஒருத்தன் செத்து போயிட்டானா அதுக்கு cm, அதுக்கு உடனே எடுத்த உடனே எல்லாம் cm.
ஆமா, அப்ப பாராட்டு மட்டும் பாராட்டு மட்டும் அமைச்சர் வாங்கிக்குவீங்க.
இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. உங்களையும் பார்த்தாச்சு, உங்க சீமானையும் பார்த்தாச்சு.
நாங்களும் பார்த்தாச்சு, நாங்களும் பார்த்தாச்சு.
நாங்க ஆயிரம் பேர்த்த பார்த்து தான் நாங்க வந்து இங்க உட்கார்ந்து ஆட்சியில இருக்கோம்.
உம் அதான் பயப்படுறீங்களே.
ஆகையினால நீங்க எல்லாம் எங்களை ஒண்ணும் எங்களை மயிரை கூட புடுங்க இயலாது.
கால் கால் காலு நடு காலு நடுங்கிட்டு தானே போய் சேகர் பாபு இன்னைக்கு போய் இன்னைக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறாரு.
போய் சொல்லுங்க உங்க தலைவர்கிட்ட. ஆமா
பயந்து கால் நடுங்கிருச்சு அவருக்கு.
ஏங்க அதெல்லாம் கிடையாது, நீங்க சொன்னதுனால இல்ல, நாங்க அப்படி எல்லாம் இல்ல, காக்கா உட்கார பணமழை விழுந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்புறம் அப்புறம் வேற என்ன? வேற எதனால காக்கா ஏன் முப்பதாயிரம் கோயிலுக்கு நடத்தல, குடமுழுக்கு நடத்தவும் நடத்தல?
ஏ இங்க பாருங்க, நாங்க இங்க பாருங்க நாங்க நடத்துவோம்.
இன்னைக்கு எப்படி நடந்துச்சு? இன்னைக்கு seeman அவர்கள் பேசி வேற என்ன வேற என்ன?
அதால seeman பேசுனதுனால இல்ல, நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. நீங்க seeman பேசுனதுனால seeman seeman உக்கும் இதுக்கும் அவர் என்ன வேணாலும் பேசலாங்க.
<laughs> நீ நீ
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு ஒரு விஷயம் இங்க பாருங்க, அதெல்லாம் விடுங்க.
நீங்க வேணா நீங்க வேணா பயப்படாத மாதிரி நடிக்கலாம். ம்.
உங்களுடைய கொள்கை என்ன? ஆளுகின்ற அரசை திட்டணும், இதற்கு துணை போகக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளிடம் பெட்டிகள் வாங்கணும்.
ஆ <laughs>
அது நீங்க வாங்கிட்டு போங்க, பெட்டியை வாங்கினாலும் சரி இல்ல நோட்டை வாங்கினாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
நாங்க மக்களை நம்புறோம், மக்கள் தான் எங்களுக்கு வாக்களிப்பாங்க, வாக்களிக்கிற மக்கள் தான்.
ம். ஏன் அப்புறம் மக்களை நம்புறவங்க இது இவ்வளவு பெரிய கூட்டணி வைக்கணும், இவ்வளவு காசு கொடுக்கணும் ஓட்டுக்கு?
அது எங்களுக்கு எங்க மக்கள்ங்க, எங்க மக்கள்.
மக்களை நீங்க நம்பாதனால தானே கூட்டணி காசு கொடுக்குறீங்களா?
இங்க இங்க பாருங்க, காசு கொடுக்குறோங்கிறது தவறு.
ஆ, இலவசம் கொடுக்குறீங்க.
நாங்க எங்க மக்களை எங்க மக்களை நீங்க அசிய கொச்சப்படுத்துறீங்க.
அடடா.
மக்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு நீங்க மக்களை கொச்சப்படுத்துறீங்க. மக்கள் வந்து நேர்மையா தான் வாக்களிக்கிறாங்க, அவங்க வாக்களிப்பாங்க, அவங்க எங்களுக்கு ஆட்சி அமைப்போம்.
ம்.
இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய விஷயங்கள் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கீங்க. அப்புறம் ஏன் சார் விளம்பரம் தேடுறீங்க? இப்ப கூட ஊராட்சி ஒன்றியங்கள்ல ஊராட்சி எல்லாம் வந்து இந்த எல்இடி திரையரங்கெல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு மூணு நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் ஆயிருக்கிறதெல்லாம் வந்து சொல்றாங்க. இவ்வளவு விஷயங்கள் பண்றவங்களுக்கு எதுக்கு விளம்பரம்?
ஏமா அரசு செய்யறத மக்களுக்கு எடுத்து கொண்டுட்டு போய் யார் கொடுப்பா?
ம்.
மக்களுக்கு கொடு. இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
அந்த காலத்துல கலைஞர் டிவி கொடுத்தாரு, கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுத்தோம், எல்லாம் எது கொடுத்தோம்?
எதுக்கு எதுக்கு கொடுத்தாரு? எதுக்கு கொடுத்தாரு?
மக்களுக்கு வந்து நாங்க அரசு செய்யக்கூடிய விஷயங்கள் உடனடியா போய் சேரணும்.
ஆ, அடே அப்பா, டிவி மூலியமா
இன்றைக்கு ஒண்ணும் இல்ல, மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயத்த சைலண்டா செஞ்சிருக்காரு தெரியுமா?
சன் டிவி வளரணும், அவங்க சேனல் வரணும், எஸ்சிவி வளரணும், அதுக்காக தான் கொடுத்த.
இங்க ஆமா, அதான் இங்க பாருமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், சும்மா இருங்க சார்.
தப்பான தகவல்ல சொல்லாதீங்க. ஏ எவ்வளவு நாள் ஏமாத்துவீங்க?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுவரை வந்து ஒவ்வொரு அவருக்கு ஹாஸ்டல் இருந்தது இல்லையா, கல்லர் ரெக்ளமேஷன் இருக்கும், அர்ஜன் வெல்ஃபேர் இருக்கும், இப்படி பல்வேறு பெயர்கள்ல நிறைய ஹாஸ்டல்ஸ் இருந்தது.
ஆ,
இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு ஆக்கியாச்சு.
இதெல்லாம் வச்சது யாரு? எத்தனை சமூக நீதி சமத்துவத்தை பேசி வந்த கட்சி இத்தனை ஆண்டுகள் இருந்துச்சு, இன்னைக்கு தான் பண்றாங்க.
அதான் சமத்துவங்கிறது தான் அன்றைக்கு பண்ணியாச்சு. அப்புறம் எப்ப பண்ண கொஞ்சம் அதெல்லாம் பண்ணியாச்சு.
எத்தனை ஆண்டு? எழுபது ஆண்டுகளுக்கு இப்பதான் உங்களுக்கு புதுசா வருது.
இன்னைக்கு எல்லாம் ஒன்றே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு பண்ணியா.
யாருனால? நாம் தமிழர் கட்சினால.
நாம் தமிழ நாம் நீங்க எங்க பாருங்க, ஆடி காத்துல அம்மி பறக்கையில இந்த குளவி எல்லாம் ஏமாத்துறோம் சொல்லுங்க, இந்த குளவி எல்லாம் பறந்து போயிரும்.
தமிழர்கள் எல்லாம் ஒன்று, தமிழர்கள் எல்லாம் ஒன்றுகிறதுனால இன்னைக்கு வந்து உங்களுக்கு அச்ச உணர்வு. அதனால ஆமா ஆமா.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் அளிச்சிருக்கீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி சார்.